வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புத்தின் ஜெலன்ஸ்கிக்கு நேற்று ஒரு அழைப்பு விட்டிருந்தார்ல, என்னன்னா மாஸ்கோக்கு வாங்க, போர் நிறுத்தம் குறித்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு ஜெலன்ஸ்கிக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு. நீங்கள் ரஷ்யாவுக்கு வரீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு புதின் கேரண்டி கொடுத்திருந்தாரு. இப்போ புதினுடைய அழைப்பை ஜெலன்ஸ்கி நிராகரிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. உண்மையிலேயே போர் நிறுத்தம் பற்றி புத்தினுக்கு யோசனை இருந்துச்சுன்னா அவர் உக்ரைனுடைய தலைநகர் கீவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜெலன்ஸ்கி அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஐயய்யா, ரெண்டு பேரும் விட்டே கொடுக்க மாட்டாங்களே, யாராவது ஒருத்தங்க விட்டு கொடுத்தா தானே பிரச்சனை சால்வ் ஆகும். நேற்று ஒரு நாளில் எட்நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க உக்ரைனை ரஷ்யா. இதுக்கு மேலே ஏன் உக்ரைன் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க? அவ்வளவு மேஜர் லாசஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க உக்ரைன். ஆனாலும் விட்டு கொடுக்க அவங்க தயாராக இல்லை. டெஃபினட்டாக இந்த பிரச்சனையை மோடி தான் முடிவுக்கு கொண்டு வர வருவாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் புத்தின் இந்தியாவுக்கு வராரு. புத்தினுடைய வருகையின் போது ஜெலன்ஸ்கியையும் இந்தியாவுக்கு கூப்பிட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய போரை நிப்பாட்டுறது அவ்வளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஏழு மாசத்துல ஏழு போரை நிப்பாட்டியிருக்கேன், ஆனால் உக்ரைன் ரஷ்யாவுடைய வாரை நிப்பாட்டுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரா? அந்த டிஃபிகல்ட்டான போரை மோடி தான் முடிவுக்கு கொண்டு வருவார், பொறுத்திருந்து பாருங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரஷ்யா கேன்சர் வேக்சினை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது கேன்சருக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மருத்துவ பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக ரஷ்யா அறிவிச்சிருக்காங்க. எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான இந்த தடுப்பூசி அனைத்து வித பரிசோதனையிலும் வெற்றி பெற்றுள்ளதாக ரஷ்யா அறிவிச்சிருக்காங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் stalin அவர்கள் ஜெர்மனி, யூகே நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காருல்ல. லண்டன்ல சில புகைப்படங்கள் வந்து வெளிவந்திருக்கு, முதல்வர் stalin அவர்களுடைய புகைப்படங்கள். ஃபர்ஸ்ட் புகைப்படம் பார்த்தீங்கன்னா, லண்டன்ல அம்பேத்கர் அவர்கள் படித்த வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு போய் பார்வையிட்டிருக்காரு stalin அவர்கள். அப்போ ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அம்பேத்கரும் ஈவேரா அவர்களும் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு முதல்வர் stalin. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, முதல்வர் லண்டன்ல அம்பேத்கர் படித்த வீட்டுக்கு போயிருக்காருல, யாருடைய முயற்சினால அந்த வீடு வாங்கப்பட்டுச்சு? அந்த வீடு ஏலத்துக்கு வந்துருச்சுங்க, யாருமே வாங்க முன் வரல. இந்தியாவில் எவ்வளவு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்காங்க, சமத்துவம் பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம் அப்படின்னு எவ்வளவு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்காங்க, ஒருத்தங்க கூட அதை வாங்க முன் வரவே இல்லை. மத்திய அரசாங்கம் தான், மோடி கவர்மெண்ட் தான் லண்டன்ல அம்பேத்கர் படித்த வீடை அந்த விலைக்கு வாங்கி அவருடைய ஒரு மியூசியம் மாதிரி அங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. அவர் படித்த இடம் மட்டும் கிடையாது, அம்பேத்கருடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய ஐந்து இடங்களில் நினைவு சின்னங்களை அமைத்து ஐந்து இடங்களை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி.
மோடி அம்பேத்கரியத்துக்கு எதிரானவர் அப்படின்னு இவங்க வந்து உருட்டிக்கு இருக்காங்க, இந்தி கூட்டணி அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது புகைப்படம் திருவள்ளுவருடைய புகைப்படம். லண்டன்ல திருவள்ளுவருடைய புகைப்படத்தை பார்க்கும்போது நெத்தி நிறைய பட்டி அடிச்சிருக்காருங்க திருவள்ளுவர். திருவள்ளுவருடைய சிலையில அவருடைய நெத்தியில பட்டை வந்து இருக்கு. ஆனா இங்க திராவிட கட்சிகள் பயன்படுத்தக்கூடிய திருவள்ளுவருடைய புகைப்படத்துல இது மாதிரி பட்டையெல்லாம் இருக்கவே இருக்காது. திராவிட கட்சிகள் தமிழகத்தை ஆதிக்கம் செலுத்துவதற்கு முன்பாக பேப்பர்ஸு புத்தகத்தில் வந்த திருவள்ளுவருடைய புகைப்படம் இப்படி தான் இருக்கும். நெத்தி நிறைய விபூதியோட, கையில எல்லாம் விபூதியோட தான் திருவள்ளுவருடைய புகைப்படம் பயன்படுத்தப்பட்டுச்சு. திராவிட கட்சிகள் தமிழகத்தில் ஸ்ட்ராங்கான பிறகு தான் திருவள்ளுவருடைய அந்த புகைப்படம் மாறுனுச்சு. ஆனால் லண்டனில் பாருங்க, நெற்றி நிறைய பட்டையோட திருவள்ளுவருடைய சிலை இருக்கு. அந்த சிலைக்கு முதல்வர் போய் வணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்தியிருக்காரு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.